அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை தொடர்ந்து அமித்ஷாவை சந்திக்க உள்ள SP.velumani. அதிமுகவை உடைக்க பாஜக திட்டம். bjp கூட்டணியிலிருந்து வெளியேற திட்டமிடும் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் சமீபத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட உடனேயே அவர் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றோர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் அமித்ஷாவிடம் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுகவை ஒருங்கிணைப்பது பற்றி ttv Dinakaran OPSோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என கேட்டுக்கொண்டதாகவும், இதற்காக அமித்ஷா அவர்களோ பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரனை டெல்லிக்கு அழைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் என்ன முடிவு செய்கிறார் அல்லது தமிழகத்தில் நிலவக்கூடிய அரசியல் சூழ்நிலை என்ன, செங்கோட்டையனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன, அதிமுக பிரிந்து கிடப்பதால் அதில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன என்பது குறித்து PL Santhosh, JP Nadda மற்றும் மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று கூறப்படுகிறது. இதன் பின்பு ttv Dinakaran, ops போன்றவர்களுக்கு அழைப்பு வரலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் ops அவர்களோ இதுவரையிலும் என்னை யாரும் பாஜகவிலிருந்து அழைக்கவில்லை, இது குறித்து பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களோ நான் OPSோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டேன், ops மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு வருவார், ttv தினகரனோடும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறேன், அதற்காக இவர்கள் வைக்கக்கூடிய அனைத்து கோரிக்கையையும் அப்படியே அதிமுகவிடம் சென்று சொல்ல முடியாது. அதிமுக ஒரு மிகப்பெரிய பேரியக்கம், தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சி, அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைத்துள்ளோம், அவ்வளவுதான், அவர்களுக்கு நாங்கள் கண்டிஷன் எல்லாம் போட முடியாது என குறிப்பிட்டிருந்தார். இது மேலும் NDA கூட்டணியில் மிகப்பெரிய விமர்சனத்தை எழுப்பி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் sp.velumani அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாக செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருக்கிறது. ஏற்கனவே செங்கோட்டையனை அமித்ஷா சந்தித்து பேசியதையே எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் டெல்லி சென்ற உடனேயே எடப்பாடி பழனிசாமி தனது ஆதரவாளர்கள் அனைவரையும் அழைத்து செங்கோட்டையனது நிலை குறித்து விசாரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனுக்கு ஈரோடு மாவட்டத்தில் ஆதரவாக இருந்த அவரது முக்கிய ஆதரவாளர்கள் என அனைவரையும் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொண்டார் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையனின் முக்கிய தளபதிகள் கூட இன்று அவரோடு இல்லை. தற்பொழுது செங்கோட்டையனை காண வரக்கூடியவர்கள் அனைவருமே செங்கோட்டையன் ஆதரவாளர்களால் பணம் கொடுத்து கூட்டி வரக்கூடியவர்களே தவிர செங்கோட்டையனுக்காக யாரும் வரவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு விரோதமாக செயல்பட்டு வரக்கூடிய அதிமுகவினர் ஒரு சிலர் வருகிறார்கள். இதேபோன்று ops, ttv தினகரனின் ஆதரவாளர்கள் தான் தினசரி செங்கோட்டையனை வந்து பார்த்து செல்கிறார்களே தவிர மற்றபடி அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் யாரும் வரவில்லை. ஆனால் செங்கோட்டையனோ என்னை சந்திக்க தினசரி 10,000 அதிமுக தொண்டர்கள் எனது இல்லத்திற்கு வந்து செல்கிறார்கள் என குறிப்பிடுகிறார். அது முற்றிலும் பொய். செங்கோட்டையனுக்கு ஈரோடு மாவட்டத்தை தாண்டி எந்த செல்வாக்கும் இல்லை. அவரை ஈரோடு மாவட்டத்தை தாண்டி யாருமே ஆதரிக்கப் போவதும் இல்லை. தற்பொழுதைய சூழ்நிலையில் ஈரோடு மாவட்டத்தில் அவருக்கு ஆதரவாக நின்றவர்களே அதிமுகவில் இணைத்துக் கொள்ளப்பட்டு விட்டார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. செங்கோட்டையன் துளிகூட யோசித்திருக்க மாட்டார் தன்னை கட்சியிலிருந்து நீக்குவார்கள் என. ஆனால் அது நிகழ்ந்துவிட்டது. இதேபோன்று வேறு யார் கட்சியில் இதுபோன்ற ஒழுங்கு நடவடிக்கைகளை மீறி செயல்பட்டாலும் அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி நீக்க துளியளவும் தயங்க மாட்டார் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியாக தொல்லை கொடுத்து வரக்கூடிய மேலும் இருவர் தங்கமணி, வேலுமணி. இருப்பினும் வேலுமணி தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியோடு அனுசரணையாக சென்று விட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இவர் ஜக்கி வாசுதேவ் மூலமாக அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், ஒருவேளை NDA கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் தான் அமித்ஷாவிடம் எனது பெயரை முன்மொழிய வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும், எனவேதான் ஜக்கி வாசுதேவும் இவரும் அன்னோனியமாக பழகுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மிக விரைவில் SP.velumani அவர்கள் டெல்லி செல்ல உள்ளதாகவும், அப்பொழுது அமித்ஷாவை சந்தித்து இது குறித்து ஆலோசனை நடத்துவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இப்படி அதிமுக தலைவர்கள் அனைவருமே அதிமுகவின் தலைமைக்கு கட்டுப்படாமல் தொடர்ச்சியாக பாஜக தலைவர்களை சந்திப்பது எந்த விதத்தில் நியாயம்? அதிமுகவின் பொதுச் செயலாளர் நானா அல்லது அமித்ஷாவா என்ற கேள்வி எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் மிகுந்த மன வருத்தத்தில் இருப்பதாகவும், பாஜகவோடு கூட்டணி வைத்தால் அவர்கள் தொடர்ச்சியாக இப்படித்தான் செய்து கொண்டிருப்பார்கள், நாம் சொல்வதை துளியளவும் கேட்க மாட்டார்கள், எதற்காக நாம் பாஜகவோடு கூட்டணி வைத்து அவதிப்பட்டு கொண்டிருக்க வேண்டும், அதற்கு பதிலாக அவர்களை கூட்டணியிலிருந்து வெட்டி விட்டு விடலாம். நன்றி.